வணக்கம் சார், என் பேர் ஸ்டீஃபன், நெல்லூர் ஆந்திரா மாநிலத்திலேருந்து பேசுகிறேன். இது இன்றைக்கி பிறந்த கோ கோழி குஞ்சு. அது கூட இந்த மருந்து தான் கொடுத்துருக்கோம். பிறந்ததுலேருந்து அந்த இது தான் கொடுத்துக்கிட்ருக்கோம். நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. மருந்து நான் மூன்றாவது முறையாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மருந்து கொடுத்ததுலேருந்து கோழிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது வரைக்கும் ஆங்கில மருந்து தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆங்கில மருந்தை நான் வாங்க நிறுத்திட்டேன். இந்த மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா கோழி ஆரோக்கியமாக இருக்குது. நன்றி. சளி தொல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. இன்னும் சில கோழிங்கெல்லாம் வெயிலுக்கு எங்கேயோ போய் நிழலில் இருக்குது, காணல. ஒரு ப பத்து கோழிக்கு மேலே இங்கே வெயில் வெயில்னால நிழலுக்கு போய் தேடி போயிருக்கு.